வணக்கம் மக்களே, welcome to Ramya CMS YouTube channel. இன்னைக்கு நம்ம ஒரு சிறப்பு விருந்தினர் சந்திக்க போகிறோம். இவங்க வந்து ஒரு சீனியர் கைனகாலஜிஸ்ட், ஃபர்டிலிட்டி ஸ்பெஷலிஸ்ட், கைராசியான டாக்டர், ட்வின்ஸ் டாக்டர் ஸ்பெஷலிஸ்ட். இவங்க கிட்ட வந்தாலே நிறைய ட்வின் பேபிஸ் பிறக்குதாங்க. ஸோ இவங்க கூட பேசி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்
மேம். இப்போ நிறைய பெண்கள் வந்து கேன்சர்னால வந்து அவதிப்பட்டுட்டு வராங்க. இப்போ இந்த கேன்சரை ப்ரிவெண்ட் பண்ண எதுவும் வழிகள் இருக்கா?
பெண்களுக்கு ஏற்படுற கேன்சரில் ரெண்டு வந்து ரொம்ப காமன். ஒன்று வந்து சர்வைக்கல் கேன்சர், இன்னொன்று வந்து பிரெஸ்ட் கேன்சர். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பிரெஸ்ட் கேன்சர் பற்றி பார்ப்போம். பிரெஸ்ட் கேன்சர் வந்து நம்ம செல்ஃப் எக்ஸாமினேஷன்லேயே ஒரு சின்ன லம்ப் இருந்தால், அதாவது கட்டி இருந்தால் கூட நம்மளால் ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். இமீடியட்டாக உங்கள் கைனகாலஜிஸ்ட்டை நீங்கள் கன்சல்ட் பண்ணுங்கள். அது நார்மலான கட்டியாக கூட இருக்கலாம். பட் ஆல்வேஸ் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு புதுசாக ஒரு கட்டி வரும்போது டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லது. இப்போது பிரெஸ்ட் கேன்சருக்கான அறிகுறிகள்னு பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு புதுசாக ஒரு கட்டி ஏற்படுறது, அந்த கட்டி வேகமாக வளர்ற கட்டியாக இருக்கிறது. ஜெனரலாக பார்த்தீங்கன்னா ஸ்லோ க்ரோயிங் அப்படியா இருந்துச்சுன்னா அது கேன்சராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. பட் எந்த ஒரு கட்டியும் ஃபாஸ்ட்டாக வளர்ந்தா அது கேன்சராக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கட்டி வந்து அதோட கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவோம். அது வந்து வேரியபிள் கன்சிஸ்டன்சி. அது ஒரு பக்கம் பார்க்கும்போது தண்ணி மாதிரி இருக்கும், ஒரு பக்கம் கல்லாட்டம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அந்த கட்டியை தொடும்போது நமக்கு வேறு வேறு டெக்ஸ்சர்ஸில் இருந்துச்சுன்னு சொன்னால் அது வந்து மோர் ஆஃப் அ கேன்சர். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டிக்கு மேலே இருக்க ஸ்கின் வந்து ஆரஞ்சு தோல் மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அப்படி இருந்தாலும் அது கேன்சருக்கான அறிகுறி. அதுக்கடுத்து நிப்பிள்ல இருந்து டிஸ்சார்ஜஸ். ஸோ இப்போ அப்நார்மலாக வந்து பிளாக் கலரில் டிஸ்சார்ஜ், பிளட்டி டிஸ்சார்ஜ் வருது. ஸோ இந்த மாதிரி டிஸ்சார்ஜஸ் ஸ்மெல்லோட வந்துச்சுன்னு சொன்னால் அதுவும் கேன்சருக்கான அறிகுறிகள். அதுக்கு அடுத்தது சர்வைக்கல் கேன்சர். கர்ப்பப்பை வாயை நம்ம சர்விக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த சர்வைக்கல் கேன்சரும் பெண்களுக்கு ரொம்பவே காமனான ஒரு விஷயம். இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்னு இதுக்கு சில சிம்டம்ஸ் இருக்குது. இப்போ உங்களோட ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து ரொம்ப அப்நார்மலாக இருக்குது, ரொம்ப அதிகப்படியாக இருக்குது, மெடிக்கேஷன்ஸ் எடுத்தும் அது சரியாகலை, ஃபவுல் ஸ்மெல்லிங்காக இருக்குது, அதாவது துர்நாற்றம் ஏற்படுது, அதுக்கப்புறம் ஒரு செக்ஷுவல் கான்டாக்டுக்கு அப்புறம் ப்ளீடிங் ஏற்படுது, வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்கீங்க, அடி வயிற்றுல ஒரு வலி ஏற்படுது அடிக்கடி அப்படின்னு சொன்னாலும் இது சர்வைக்கல் கேன்சருக்கான அறிகுறிகளாக இருக்கலாம். இப்போ சர்வைக்கல் கேன்சரை நம்ம எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, கேன்சர் வர்றதுக்கு முன்னாடி ப்ரீ கேன்சரஸ் கண்டிஷன் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஸோ கேன்சருக்கு முந்தின ஸ்டேஜ்லேயே நம்ம சர்விக்கல் கேன்சரை கண்டுபிடிச்சிக்க முடியும். அதை கண்டுபிடிக்கிறதுக்கான டெஸ்ட் தான் பாப்ஸ்மியர்.
அருமையான விளக்கம் மேம். கேன்சர் வராமல் என்ன பண்ணலாம், அதுக்கு வந்து பாப்ஸ்மியர் டெஸ்ட் வந்து எடுத்துக்கணும்.
சர்விக்கல் கேன்சருக்கு பாப்ஸ்மியருங்கிற டெஸ்ட்டை வந்து நம்ம எடுக்கணும். ஸோ இப்போ பாப்ஸ்மியருங்கிற டெஸ்ட் வந்து நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் எவ்ரி 3 to 5 years வந்து அந்த டெஸ்ட்டை ரிப்பீட் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம லைஃப் டைமில் வந்து ஒன் டைம் நம்ம பாப்ஸ்மியர் பண்ணிட்டா நமக்கு ஆயுசுக்கும் சர்விக்கல் கேன்சர் வராது அப்படின்னு நமக்கு எந்த கேரண்டியும் கிடையாது. ஸோ யூஸ்வலாக 3 to 5 years once வந்து இதை பண்ணிக்கிறது நல்லது. ப்ரொவைட் இப்போ உங்களுக்கு already family history of cancers இருக்குது அப்படின்னா கம்பல்சரியாக ஒரு பிரெஸ்ட் எக்ஸாமினேஷனும் ஒரு பாப்ஸ்மியரும் எவ்ரி 3 இயர்ஸ் பண்ணிக்கிறது நல்லது.
அருமையான விளக்கம் கொடுத்தீங்க மேம். ஸோ கேன்சருங்கிறது ரொம்ப சீரியஸான விஷயம். அது வந்து இந்த பாப்ஸ்மியர் டெஸ்ட்னால அதை முன்னாடியே தெரிஞ்சுட்டு தவிர்க்க முடியும்.
தவிர்க்க முடியும்.
மேம், இப்போ பாப்ஸ்மியர் டெஸ்ட்டுன்னொன்னையும் எல்லாருக்கும் ஞாபகம் வர விஷயம் என்னன்னா, கைனகாலஜிஸ்ட்டை வந்தாலே ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும், ஐயோ அந்த வலியை தாங்க முடியாது, அதுக்கே நாங்கள் கைனகாலஜிஸ்ட்டை போக மாட்டோம்னு மக்கள் நடுவில் ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன மேம் நினைக்கிறீங்க?
பாப்ஸ்மியருங்கிறது ஒரு சிம்பிளான ஓபி ப்ரொசீஜர். இது வந்து டோட்லி பெயின்லெஸ் ப்ரொசீஜர். இந்த ஒரு ப்ரொசீஜர் பண்ணி நம்மளுக்கு வந்து கேன்சரோட முந்தின ஸ்டேஜ்லேயே நம்மளுக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதை ட்ரீட் பண்ணிக்க முடியும், ஆப்ரேஷனே இல்லாமல். ஸோ கண்டிப்பாக இந்த டெஸ்ட் பற்றின ஒரு பயம் வந்து டோட்லி அன்னெசரி தான். இப்போ நாங்கள் எப்படி பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஓபியில் வந்து பேஷண்ட் வந்து ஒரு லித்தாட்டமி பொசிஷனில் படுத்திருப்பாங்க. ஒரு ஸ்பெக்குலம் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை நாங்கள் போட்டு இந்த பாப்ஸ்மியருக்கு யூஸ் பண்ணுற இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து ஒரு ப்ரஷ் மாதிரி இருக்கும். ஸோ அந்த ப்ரஷ் யூஸ் பண்ணி கர்ப்பப்பை வாயில் இருக்க செல்ஸை எடுத்து அதை நம்ம டெஸ்ட்டுக்கு அனுப்புவோம். அவ்வளோதான் இந்த ப்ரொசீஜர். மைல்டான ஒரு கிராம்பி பெயின் வேணால் இருக்கலாம், பட் இது டோட்லி பெயின்லெஸ் ப்ரொசீஜர்.
ஓ, இது பெயின்லெஸ். அப்போ யார் வேணாலும் பயப்படாமல் இதை வந்து பண்ணிக்கிறது.
கண்டிப்பாக பயப்படாமல் பண்ணிக்கலாம்.
ஓ, அருமை மேம். பெண்களுக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜுங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம்தான். ஆனால் எந்த நேரத்தில் இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து ஒரு ரெட் அலர்ட் நம்மளுக்கு?
ஒயிட் டிஸ்சார்ஜுங்கிறது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு காமன் ஃபினாமினா தான். நார்மலாக வெஜினல் டிஸ்சார்ஜ் கலர்லெஸ்ஸாக இருக்கும், இல்லைனா ஒயிட் கலரில் இருக்கும், ரொம்ப தின் கன்சிஸ்டன்சியாக இருக்கும், அதில் எந்த ஆர்டருமே இருக்காது. இப்போ அப்நார்மல் ஒயிட் டிஸ்சார்ஜுங்கும் போது அது அதிகமான டிஸ்சார்ஜாக இருக்கும், ஒரு ஃபவுல் ஸ்மெல்லிங்காக இருக்கும், துர்நாற்றம் ஏற்படும், ஃபிஷி ஆர்டர்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஆர்டரில் இருக்கும். கலர் வந்து க்ரீனாக இருக்கலாம், எல்லோவாக இருக்கலாம், சம்டைம்ஸ் க்ரேயாக இருக்கலாம், சம்டைம்ஸ் பிளட் மிக்ஸ்டாகவும் இருக்கலாம். வெஜினல் ஏரியாவில் ஒரு இரிட்டேஷன் இருக்கும், பர்னிங் சென்சேஷன் இருக்கும், ரெட்னஸ் இருக்கும், இச்சிங் இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னு சொன்னால் அது அப்நார்மல் ஒயிட் டிஸ்சார்ஜ். சம்டைம்ஸ் அடி வயிற்றுல ஒரு வலியும் ஏற்படலாம். இது எல்லாமே அப்நார்மல் ஒயிட் டிஸ்சார்ஜ்.
அருமை மேம், அருமை. மேம், இப்போ நிறைய பிள்ளைங்க பார்த்தோன்னா ப்ரெக்னென்ட் ஆன கொஞ்ச நாளைக்கே நாங்கள் பேபி மூன் போகிறோம் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு சீஷோரு அந்த மாதிரி இடங்களுக்கு போய் ஒரு ஊஞ்சலை கட்டி அந்த ஊஞ்சல் அந்த அந்தரத்துலேருந்து இந்த அந்தரத்து வரைக்கும் பறந்து இந்த மாதிரி பயங்கரமாக வந்து யூத் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. ப்ரெக்னன்சி டைமில் இந்த மாதிரி பேபி மூன் என்னென்னவோ பேர் வச்சுருக்காங்க மேம். இந்த மாதிரி ட்ரிப்ஸ்லாம் போகலாமா?
ஸோ ஜென்ரலாக இந்த பேபி மூன் இதெல்லாம் இப்போ recent trend. As a doctor வந்து இது எல்லாமே நம்ம ஒரு 7 மந்த்ஸ்க்கு அப்புறம், 28 வீக்ஸ்க்கு அப்புறம் பிளான் பண்ணுறது நல்லது. இது எல்லாமே கப்புளோட சாய்ஸ். ஸோ அவங்க வந்து இந்த பேபி மூன் பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்களை மைண்டில் வச்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசுவோம். ஜென்ரலாக இப்போ ரோட் ட்ராவல் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது ஸ்மூத் ரைடாக இருக்கணும். ஸோ ஜர்க்கி ட்ராவல்ஸ் இருக்கக்கூடாது. ரொம்ப லாங் டிரைவ் போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க பிரேக் எடுத்து ட்ராவல் பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். நல்லா ஹைட்ரேட்டடாக அந்த விமன் இருக்கணும். அதுக்கு அடுத்தது இப்போ நீங்கள் போகிற டெஸ்டினேஷனில் வந்து பக்கத்தில் மெடிக்கல் சர்வீசஸ் அவைலபிளாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இப்போ இந்த மாதிரி ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் அவுட் சைட் ஃபுட் நிறையா எடுப்பீங்க. ஸோ அதுலேயும் உங்களுக்கு இன்டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எல்லாமே நீங்கள் ஒரு ட்ராவல் பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடி மனசில் வச்சுக்கணும்.
மேம், அதே மாதிரி நம்ம தமிழ் ட்ரெடிஷனில் பார்த்தோன்னா வளகாப்புன்னு சொல்லி ஒரு சடங்கு வந்து பண்ணுவாங்கல்ல. ஒரு கைனகாலஜிஸ்டாக நீங்கள் எந்த மாதம் பண்ணால் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா 28 வீக்ஸ் வரைக்குமே வந்து ப்ரீ டேர்ம்லாம் ஏற்படுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த வயபிள் பீரியடுங்கிறது அந்த 7 மந்த்ஸ். 7 மந்த்ஸுக்கு அப்புறம் நம்ம வந்து வளகாப்பு பிளான் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டுவர்ட்ஸ் டெலிவரி, அதாவது 36 வீக்ஸ்க்கு அப்புறம் வச்சுக்கிட்டா நிறைய லேபர் வந்து சீக்கிரமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பெஸ்ட் டைம்னு பார்த்தீங்கன்னா 28லேருந்து 34 வீக்ஸ் வரைக்கும்.
அருமை மேம். மேம், அதுக்கப்புறம் வந்து நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படின்னா என்னென்ன பண்ணணும்?
நார்மல் டெலிவரி ஆகணும்னா நீங்கள் புதுசாக எதுவும் பண்ணவே வேண்டாம். உங்களோட வேலைகளை நீங்களே பார்த்துக்கிட்டாலே போதும். அதுக்கு அடுத்து உங்களோட மைண்ட் செட் வந்து பாசிட்டிவாக இருக்கணும். நெகட்டிவ் இன்புட்ஸ் வாங்குறத நீங்கள் தவிர்த்துக்கணும். ஒவ்வொருத்தரோட ப்ரெக்னன்சி ஜேர்னியும் ஒவ்வொரு அவங்கவுங்கள பொறுத்தது, ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அவங்களோட ப்ரெக்னென்சியில் அவங்கவுங்களுக்கு ஏற்படுற காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து அது இண்டிவிஜுவலைஸ். ஸோ அவங்களுக்கு அப்படி ஏற்பட்டதுனால நம்மளுக்கு அப்படி ஏற்படும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு அந்த தாட்டே நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். நம்ம நம்ம வேலையை நம்மளே பார்த்துக்கிட்டாலே இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக இருக்கும்.
எனி எக்ஸசைசஸ் சொல்கிறீங்களா மேம் நார்மல் டெலிவரிக்கு ப்ரிசைஸாக வந்து?
ப்ரிசைஸாக பார்த்தீங்கன்னா 7 மந்த்ஸ் வரைக்கும் நம்ம ஜஸ்ட் ப்ரீத்திங் எக்ஸசைஸ், வாக்கிங் இது மட்டும் பண்ணாலே போதும். ஆஃப்டர் 7 மந்த்ஸ் தான் வந்து நாங்கள் இந்த ஆன்டிநேட்டல் எக்ஸசைசஸ் இதெல்லாமே சொல்லி கொடுக்குறோம். மோர் காமன் வந்து இந்த டக் வாக்கிங்கு, அதுக்கப்புறம் பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ், இந்த மாதிரி சிம்பிளான எக்ஸசைஸ் பண்ணாலே போதும். முக்கியமாக இந்தியன் டாய்லெட்ஸ் யூஸ் பண்ணாலே அதுவே பெரிய எக்ஸசைஸ் தான்.
ஓ, இந்தியன் டாய்லெட்டை யூஸ் பண்ணுறது நல்லதுன்னு சொல்லி சொல்கிறீங்களா மேம்?
கண்டிப்பாக இந்தியன் டாய்லெட்ஸ் வந்து அதில் நம்ம எவ்ரி டைம் வந்து ஸ்குவாட் பண்ணி எந்திரிப்போம். அதுவே நம்மளோட பெல்விக் மசில்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல எக்ஸசைஸ். இப்போ நம்ம ஸ்குவாட்டிங்னு ஒரு நாளைக்கு 10 வாட்டி 20 வாட்டி போடுறது பதிலாக இப்போ ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து கண்டிப்பாக ஒரு 6 to 7 times வந்து பண்ணுவாங்க.
யூரினேட் பண்ணுவாங்க.
ஸோ அப்படி ஒவ்வொரு தடவையும் அவங்க ஸ்குவாட் பண்ணி எந்திரிக்கும் போது அதுவே ஒரு நல்ல எக்ஸசைஸ் தான்.
அப்புறம் இந்த ஒபேசிட்டிங்கிறது வந்து பெண்களுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்துமா?
இப்போ ஜென்ரலாக வந்து ஜெனட்டிக்காக அவங்க வந்து ஒபீஸாக இருக்காங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்ததில்லை. பட் சடனாக வெயிட் கெயின் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக ஹார்மோனல் இம்பேலன்ஸ் காஸ் பண்ணுது. அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து அவங்களோட சைக்கிள் ரெகுலாரிட்டியை பாதிக்குது. ஸோ அப்படியே வந்து அவங்களோட ப்ரெக்னென்சி இதெல்லாமே தள்ளி போகுது. ஸோ ஒபிசிட்டிங்கிறது நம்மளோட டயட் ஹேபிட்ஸை பொறுத்தது. இப்போ நீங்கள் ஜெனட்டிக்காக இருக்கீங்கன்னா அது வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. பட் ஸ்டில் நம்ம வந்து பிஎம்ஐயை மெயின்டைன் பண்ணுறதுக்கு தான் ட்ரை பண்ணணும்.
ஓகே, அருமை மேம். இப்போ வந்து பீரியட்ஸ் முன்னாடி வந்து ஒரு மூட் ஸ்விங் இருக்கும், ஒரு எரிச்சல் இருக்கும் அப்படின்னு சொல்லி யூடியூப்ல இன்ஸ்டாகிராம்லலாம் நிறைய வரும். பீரியட்ஸ் முன்னாடி அவங்க ஒய்ஃப் எப்படி இருப்பாங்க, அவங்க லவ்
உங்களுக்கு வந்தது இல்லையா? ஏன்னா இது வெரி காமன்.
இல்லை, எனக்கு எல்லா நேரமும் மூட் ஸ்விங்ஸ் தான் மேம், எல்லா நேரமும் மூட் ஸ்விங்ஸ் தான் எனக்கு. ஸோ இது வந்து உண்மைதானா, பீரியட்ஸ் முன்னாடி வந்து ஒரு மூட் ஸ்விங்ஸ் இருக்குங்கிறது?
கண்டிப்பாக இது வந்து இதெல்லாம் வந்து நார்மல் ஃபினாமினன். இது வந்து ஃபிசியாலஜி. ஸோ இது வந்து இது ஒரு வியாதி மாதிரி பார்க்க முடியாது. இது வந்து ஒரு நார்மல் ஒரு பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி இது வந்து நம்ம ப்ரீ மென்ஸ்ட்ரல் சிம்டம்ஸ் அப்படின்னே சொல்லுவோம். ஸோ இதுக்கு ஒரு நேமே நம்ம வந்து வச்சு, ஸோ அந்த டயத்தில் வந்து ரொம்ப கிரேவிங்ஸ் இருக்கும், மூட் ஸ்விங்ஸ் இருக்கும், இரிட்டபிலிட்டி இருக்கும், இது எல்லாமே நார்மல் தான்.
மேம், இப்போ பார்த்தோன்னா ஒரு செட் ஆஃப் பீப்புள் எப்படி இருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு குழந்தை பிறந்துருது, அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு ஒரு 10 இயர்ஸ் ஆயிருது, அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தோண வருது why not இன்னொரு பேபி நம்ம ஏன் பெற்றுக்கூடாதுன்னு சொல்லி தோணுது. இது ஒரு செட் ஆஃப் பீப்புள்னா, இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் எப்படி இருக்காங்க, நான் படித்து சம்பாரித்து எங்கள் அம்மா அப்பாவுக்கு வீடு வாங்கி கொடுத்து நான் கார் வாங்கி தான் பிள்ளை பெற்றுக்குவேன், கல்யாணம் பண்ணிக்குவேன்னு ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. ஸோ இப்போ இந்த ப்ரெக்னன்சிங்கிறது ஈஸியாக 35 வந்துடுது. இதை பற்றி நீங்கள் என்ன மேம் ஒப்பீனியன் சொல்கிறீங்க?
இப்போ 35க்கு அப்புறம் ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுறதுல எந்த ப்ராப்ளமும் கிடையாது. பட் நம்ம என்ன மனசில் வச்சுக்கணும்னு சொன்னால் 35க்கு அப்புறம் நம்மளோட ரீப்ரொடக்டிவ் பொட்டென்ஷியல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதை நம்ம கன்சிடர் பண்ணி தான் ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து இப்போ ஏஜ் ஆகும்போது எக்குக்கும் ஏஜ் ஆகும். ஸோ அந்த ஏஜ்டு எக்லேருந்து வர குழந்தைக்கு நிறைய குரோமோசோமல் அப்நார்மாலிட்டிஸ் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும் 35க்கு அப்புறம் ப்ரெக்னென்சி பிளான் பண்ணும்போது. இப்போ ப்ரெக்னென்ட் ஆயிட்டாங்க 35க்கு அப்புறம்னா யூஸ்வலாக எந்த ப்ராப்ளமும் இருக்கிறதில்ல. பட் என்னன்னா 35க்கு அப்புறம் பிளான் பண்ணும்போது ப்ரெக்னென்சி ரிலேட்டட் சுகர் வரலாம், ப்ரெக்னென்சியில் வந்து ப்ரெஷர் வரலாம், ப்ரீடெர்ம் பர்த்ஸ் நிறைய வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் காம்ப்ளிகேஷன்.
மேம், அப்போது நீங்கள் மேக்ஸிமம் எந்த ஏஜ் உமனை வந்து டெலிவரி பண்ண வச்சுருக்கீங்க?
இப்போ வந்து 48 இயர்ஸ் ஒரு லேடி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க.
ஓ கிரேட். அப்போ 48 இயர்ஸ் வரைக்கும் கூட பண்ணலாம்.
தாராளமாக 48 இயர்ஸில் வந்து அவங்க வந்து மெனோபாஸ் ஆனவங்க தான். ஸோ நம்ம ட்ரீட்மெண்ட்டில் வந்து மெனோபாஸ் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து இப்போ குழந்த உண்டாயிருக்கு.
ஓ, மெனோபாஸ் ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமும் குழந்தை பெற்றுக்கிற வாய்ப்பு இருக்கு இப்போ இருக்க மெடிக்கல்.
கண்டிப்பாக இருக்கு. ஏன்னா இது எல்லாமே ஆர்டிஃபிஷியல் ரீப்ரொடக்டிவ் மெத்தட்ஸுங்கிறதுனால ஸோ இதை யூஸ் பண்ணி 48 இயர்ஸில் கூட நம்ம வந்து அவங்கள கன்சீவ் ஆக்க முடியும்.
மெனோபாஸ் ஸ்டேஜ் பற்றி நிறைய கேள்விப்பட்டுட்டு வரோம். இந்த ஸ்டேஜோட சிம்டம்ஸ் எப்படி மேம் இருக்கும்?
மெனோபாஸுங்கிறது என்னென்னா நம்மளோட ஹார்மோன்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டிக்ளைன் ஆகி குறைஞ்சு அது டோட்டலாக ஸ்டாப் ஆயிரும். ஸோ அதனால பீரியட்ஸ் வந்து ஒரு 8 to 10 months வந்து பீரியட்ஸ் வரலனாலே அது நம்ம மெனோபாஸ் அப்படின்னு சொல்கிறோம். யூஸ்வலி இந்த ஹார்மோன்ஸ் வந்து ஸ்டாப் ஆனதுக்கப்புறம் நம்ம பாடியில் நிறையா சேஞ்சஸ் ஏற்படும். இப்போ பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து ரொம்ப உஷ்ணமாக இருக்கும், ஹாட் ஃப்ளஷஸ்ன்னு சொல்கிறோம். நைட்டில் வந்து ரொம்ப அதிகமாக வேர்க்கும், ஏசி போட்டிருப்பாங்க, எல்லாரும் கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. அப்போ மெனோபாஸ் ஆனவங்களுக்கு மட்டும் அதிகமாக வேர்க்கும், மூட் ஸ்விங்ஸ் இருக்கும், இரிட்டபிலிட்டி இருக்கும், அது மாதிரி ஒரு ஃபெட்டிக் இருக்கும், வீக்னஸ் இருக்கும். ஸோ இதெல்லாமே மெனோபாஸ்க்கான சிம்டம்ஸ் தான்.
அப்புறம் வந்து பிரெஸ்ட் சாகிங் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குல்ல மேம், இது உண்மையாக நடக்கிறதா இல்லை இது வந்து ஒரு மித்தா மேம்?
பிரெஸ்ட் சாகிங்கிறது ஒரு நேச்சுரல் ஃபினாமினன். இப்போ நம்மளுக்கு நரை வர மாதிரி, ரிங்கிள்ஸ் வர மாதிரி இதுவும் ஒரு ஏஜிங்க்கான ஒரு விஷயம்தான். இப்போ இதை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக ப்ரிவெண்ட் பண்ணி நம்ம கம்ப்ளீட்டாக நார்மல் பண்ண முடியாது. பட் நீங்கள் சப்போர்ட்டிவ் கரெக்டான ப்ராஸ் யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த சாகிங்கை ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். உங்களோட பாஸ்சரை வந்து நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டீங்கனாலும் இந்த சாகிங்கை ப்ரிவெண்ட் பண்ணிக்க முடியும்.
ஓவர் the counter போய் பில்ஸ் யூஸ் பண்ணி அபார்ஷன்ஸ் பண்ணுறாங்க, இது வந்து கரெக்டா மேம்?
கண்டிப்பாக தப்பு. இப்போ ஓவர் the counter போய் நம்ம டேப்லெட்ஸ் வாங்கி இப்போ நீங்கள் அபார்ஷன் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு வந்து அந்த கரு கர்ப்பப்பைக்குள்ளே இருந்துச்சுன்னு சொன்னால் நமக்கு நீங்கள் போடுற டேப்லெட்டில் எஃபெக்ட் இருக்கும். பட் அதுவே அந்த கரு கர்ப்பப்பையில் தங்காமல் கர்ப்பப்பையை விட்டு வெளியில், அதை நம்ம எக்டோபிக் ப்ரெக்னன்சின்னு சொல்கிறோம், அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் நீங்கள் இந்த டேப்லெட்ஸை யூஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அது அந்த பொண்ணோட ஹெல்த்துக்கே, உயிருக்கே ஆபத்தாக அமையலாம். செகண்ட் வந்து இன்கம்ப்ளீட்டாக அபார்ஷன்ஸ் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதாவது அந்த எத்தனை வாரத்தில் நீங்கள் அந்த பில்ஸை யூஸ் பண்ணுறீங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ரொம்ப ஏர்லியாக பண்ணீங்கன்னா சேஃப். பட் அதுவே அந்த கரு வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த கருவோட பாதி பார்ட்ஸ் வந்திருக்கும், பாதி பார்ட்ஸ் உள்ளே இருக்கும். ஸோ இதுவும் ரொம்பவே ஒரு ஹை ரிஸ்கான சுச்சுவேஷன் அந்த பொண்ணுக்கு. ஸோ ஜென்ரலாக இதை ஒரு டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணி பில்ஸ் வாங்குறது அட்வைசபிள்.
அப்போது மேம் இப்போ இந்த சில பார்ட்ஸ் வரல, அப்போ அந்த லெஃப்ட் அவுட் பார்ட்ஸை நீங்கள் என்ன பண்ணுவீங்க மேம் நெக்ஸ்ட் ப்ரொசீஜராக?
ஸோ ஆப்வியஸாக உள்ள நமக்கு வந்து பேபியோட பார்ட்ஸ் இருக்குன்னு சொன்னால் அதை டிஎன்சி பண்ணி தான் நம்ம அதை வெளியே எடுக்கணும்.
இப்போ ஒரு டிஎன்சி ஆயிருச்சு, அதுக்கப்புறம் எப்போ அவங்க திருப்பி அடுத்த ப்ரெக்னன்சி பிளான் பண்ணலாமா?
யூஸ்வலாக ஒரு 2 to 3 மந்த்ஸில் வந்து அவங்களோட யூட்ரஸ் வந்து நார்மல் வந்துடும். அவங்களோட மென்டல் வெல்பீயிங்கும் ரீகெயின் ஆகிடும். ஸோ 2 to 3 மந்த்ஸ்லேயே அவங்க ப்ரெக்னன்சி வந்து பிளான் பண்ணிக்கலாம் ஒரு டிஎன்சிக்கு அப்புறம்.